வணக்கம். Deiva Sankalpathiலிருந்து ராஜா கோவிந்தராஜ். கடந்த சில தினங்களாக நாம் குலதெய்வ வழிபாடுகள், பரிகாரங்கள், தோஷமா பாபமா சாபமான்ற விஷயத்தை பார்த்துட்டு வரோம். இதை பார்த்து சில நபர்கள் என்கிட்ட கேட்குற கேள்வி, எங்களுடைய குலதெய்வமே எங்களுக்கு சரியாக புலப்படலை, புரியவும் இல்லை, தெரியவும் இல்லை, பங்காளிங்க சொல்லவும் மாட்டேங்கிறாங்க, அதை தெரிஞ்சுக்கிறது தான் வழிமுறை இருக்குதான்னு கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக இருக்குங்க. அதையும் நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். ஏன்னா குலதெய்வம் எதுன்னு தெரிஞ்சாதான் முதல்ல நம்ம வழிபாட்டு முறைக்குள்ளே போக முடியும். இந்த குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ஒவ்வொரு குலத்துக்கும் உண்டான தொழிலின் மூலமாக நிர்ணயிக்கப்பட்ட ஒன்று அப்படின்றது தான் தமிழர் மரபுல இருக்கும். ஏன்னா அவங்க என்ன தொழில் செய்தாங்களோ அந்த தொழிலுக்கு உண்டான தெய்வத்தை வழிபாடுகள் செய்துட்டு அந்த தொழிலை தொடங்கினாங்க அப்படின்றது வாழ்வியல் முறையில் எழுதப்பட்டிருக்கு, சொல்லப்பட்டிருக்கு, இன்னைக்கு எல்லாருக்கும் தெரியும். இது போல குலதெய்வ கட்டமைப்புன்னு ஒன்று உண்டு. அதாவது இந்த குலதெய்வம் இதற்கு தகுதியானது அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். இப்போ எல்லாருமே டாக்டராக முடியாது, எல்லாருமே ஆசிரியராக முடியாது, எல்லாருமே ஒரு சிறந்த ஓட்டுநராக முடியாது. இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திறமை இருக்குன்னு நீங்கள் சொல்லுவீங்களா, அது எல்லாமே குலதெய்வத்தை சார்ந்த விஷயத்துல இருந்தாங்க வெளியே வரும். இதை குலதெய்வ கட்டமைப்புன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அப்போ இந்த குலதெய்வ கட்டமைப்பு எப்போ மாறி போகும்? கலப்பு திருமணத்தில் மாறி போகும், அல்லது இவங்க வழிபாடுகள் செய்யாமல் விட்டு போகிறப்ப அது மாறி போகும். அப்போ தான் அந்த குலத்தில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் உண்டாகும், சரிங்களா? அதை நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ குலதெய்வம் எங்களுக்கு எதுவும் தெரியல அப்படிங்கிற ஒரு குழப்பம் உங்களுக்கு இருக்கிறப்ப உங்கள் ஊர் எல்லையில் மகா மாரியம்மன்னு சொல்லக்கூடிய கோவில் இருக்குங்க. நிச்சயமாக எல்லா கோயிலையும் மாரியம்மன் கோயில் இருக்கும். அப்போ அந்த மாரியம்மன் கோவிலில் உள்ளே போய் நீங்கள் அவங்கள வழிபாடுகள் செய்துட்டு அவங்கள்ட்ட உங்களுடைய குலதெய்வத்தை அழைச்சிட்டு வரணும், அல்லது தெரிவிக்கணும், காமிச்சு கொடுக்கணும், அடையாளம் காட்டுறதுக்கு உதவி செய்யணும்னு நீங்கள் வேண்டிக்கிட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை அங்கே வச்சுட்டு அவங்கள வழிபாடுகள் செய்யணுங்க. அதோட உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு போகணும். அங்கே போய் அந்த பெருமாள்கிட்ட வீட்டுக்குள்ளே தெய்வத்தை விடணும், வழி விடணும், அடையாளம் காமிக்கிறதுக்கு உதவி செய்யணும்னு அவங்கள்ட்டையும் வேண்டணும். வேண்டிட்டு பெருமாள் கோவிலில் உள்ள கொடி மரத்தை ஒரு பதினோரு முறை சுற்றி வரணும். இந்த மாதிரி நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறை, மாதத்துக்கு மூன்று முறை, அல்லது வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி ஒரு நாள் கணக்கு வச்சு விடாமல் செய்துக்கிட்டே வரீங்கன்னா கண்டிப்பாக ஒரு மண்டல காலம், சரிங்களா? அதான் நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளே, இல்லைன்னா ஆறு மாதத்துக்குள்ளே உங்களுக்கு அவங்க இந்த குலதெய்வத்தை அடையாளம் காணும்படியாக செய்து விடுவார்கள். அல்லது அழைத்து வந்து உங்கள் வீட்டுக்குள்ளே விட்டுட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் புரிஞ்சுக்கலாம், சரிங்களா? இதெல்லாம் ஒரு எளிமையான அமைப்பு. இது போல் காமாட்சி அம்மன் கோவில்லையும் போய் வழிபாடுகள் செய்துட்டு வரலாங்க. அங்கேயும் இதே மாதிரி நீங்கள் வழிபாடுகள் செய்துட்டு வர்றப்ப அந்த தேவியரும் உங்களுக்கு குலதெய்வத்தை அடையாளம் காமிக்கிறதுக்கு உதவி செய்வாங்க, காமிச்சு விடுவாங்க, அல்லது அழைச்சி கொண்டாந்து வீட்டில் விடுவாங்க. இதெல்லாம் வந்து சாத்வீக முறையில் தெய்வங்களை அழைக்கும் உண்டான வழிமுறைகள். இதுக்கெல்லாம் வரல, இதுக்கெல்லாம் தெரியலன்னா உங்கள் தெய்வம் கட்டப்பட்டிருக்கு, ஏவல் பில்லி சூனியம்னு சொல்லக்கூடியதை செய்து வீட்டை விட்டு விரட்டி இருக்காங்க, அது தோஷம் பெற்று போயிருக்கு அப்படிங்கிறது அர்த்தங்க. இது எளிமையான விஷயத்துக்குள்ள வரலன்னா அடுத்தது நீங்கள் மருளாளிக்கிட்டேயோ இல்லை மாந்திரிகர்களோட உதவியோட தான் நீங்கள் தெய்வத்தை அழைக்க முடியும். மாறாக பொருளை கட்டி வச்சா வாசலில் கட்டி வச்சா வெந்துடும், அப்புறம் இந்த மாதிரி பொருளை தலைமாட்டில் வச்சு படுத்தா தெரிஞ்சு போயிடும் அப்படிங்கிறதெல்லாம் சாத்தியம் இல்லாத ஒன்று. அதெல்லாம் மனசாந்திக்காக நீங்கள் செய்து பார்க்கலாம், சரிங்களா? அப்போ இந்த மாதிரியான விஷயங்களை முயற்சி பண்ணி உங்கள் குலதெய்வத்தை தெரிஞ்சுக்கோங்க.
இப்போது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மேலும் இது சார்ந்த கேள்விகள் ஏதாவது இருந்தால் அடுத்ததில் கேளுங்க. நான் அதுக்கு ஒரு வீடியோ ரெடி பண்ணி அதுக்குண்டான பதிலை நான் உங்களுக்கு வெளியிடுறேன். நன்றி. சிவாய நம.